Devaguru Jotidam next YouTube channel Cute My T V. Do it well, do it today. Please subscribe. தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம். ஒரு ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். ஒரு நாள் அவரை பார்க்க நாலு பேர் வந்திருந்தாங்க. முனிவர்கிட்ட அந்த நாலு பேரும், சாமி உலகத்தை புரிஞ்சிக்கவே முடியலையே, அதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர் தெரியலையேப்பான்னு ஒத்த வரியில் பதில் சொல்லிட்டார். ஆனாலும் வந்தவங்க விடாமல், என்ன சாமி நீங்கள் எவ்வளோ பெரிய முனிவர், இது கூட தெரியலைன்னு சொல்லுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முனிவர் அவங்கக்கிட்ட, சரி இப்போ நான் உங்களை ஒரு புஷ்ப விமானத்தில் அழைச்சிட்டு போவேன், போகிற வழியில் ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுறேன், அதை பற்றி உங்களோட கருத்தை நீங்கள் சொல்லணும். கருத்து தப்பாக இருந்துச்சுன்னா இந்த விமானம் உங்களை கீழே தள்ளி விட்டுடும் அப்படின்னாரு. சரின்னு அந்த நாலு பேரும் முனிவரோட சேர்ந்து புஷ்ப விமானத்தில் ஏறினாங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு ஒரு இடத்துல ஒரு புலி குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. குட்டி போட்ட பிறகு தனக்கும் தன் குட்டிகளுக்கும் பசிக்கு இரை தேடி அந்த பக்கமாக போனது. அந்த பக்கமாக ஒரு மான், அதுவும் குட்டி போட்டுட்டு பசிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு வந்துச்சு. மானை பார்த்த அந்த புலி சட்டுன்னு அது மேலே பாஞ்சு அதை கொன்று தானும் சாப்பிட்டு தன்னோட குட்டிகளுக்கும் கொடுத்துச்சு. அதை சாப்பிட்ட அந்த புலிக்குட்டிங்களுக்கு சந்தோஷம். இந்த பக்கமாக தன் அம்மாவை பறி கொடுத்த மான்குட்டிகளுக்கு வருத்தம். இந்த காட்சியை அவங்ககிட்ட காட்டின முனிவர் இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டார். அதுக்கு அந்த நாலு பேரில் ஒருத்தர், இது ரொம்ப தப்பு, மான்குட்டிகளுக்கு இப்போ தாய் இல்லாமல் போச்சேன்னு சொன்னார். உடனே அவர் அந்த விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. அடுத்த ஆளை பார்த்து முனிவர் கேட்டார், ஏன்பா உன் கருத்து என்னன்னு. ஏற்கனவே ஒருத்தன் கீழே விழுந்ததை பார்த்த ஆள் இவன், இல்லை இது சரிதான், ஏன்னா புலிகளுக்கு இரையாகத்தானே மான்கள் இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே அவரையும் விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அடுத்த ஆள் ரொம்ப உஷாராக சொன்னான், இது தப்பும் இல்லை சரியும் இல்லைன்னு. உடனே அவனையும் அந்த விமானம் கீழே தள்ளிடுச்சு. கடைசியாக விமானத்தில் இருந்தவனை பார்த்து கேட்டார் முனிவர், ஏன்பா உன் கருத்து என்னன்னு. அதுக்கு அவன் தெரியலையே சாமின்னு சொன்னான். இந்த முறை அவனை அந்த விமானம் கீழே தள்ளலை, இரண்டு பேரையும் சுமந்துக்கிட்டு பயணம் செய்ய ஆரம்பித்தது. அதுபோல் தனக்கு அறிவில்லாத விஷயங்கள் குறித்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுகிறது அனாவசியம். தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம்.